இன்று நாம் கேட்கப் போகும் கதை முருகனும் மாங்கனியும், அறிவுக்கும் அன்புக்கும் இடையே நடந்த அதிசய கதை. ஒருநாள் நாரதர் சிவபெருமானிடம் ஒரு தெய்வீக மாங்கனியை தந்தார். அந்த மாங்கனியை யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பது கேள்வியாகியது. சிவபெருமான் சொன்னார், இந்த மாங்கனியை உலகை முழுவதும் சுற்றி வந்து வரும் ஒருவருக்குக் கொடுக்கிறேன். சிவபெருமான் சுவாமி மலையில் வந்து முருகனை வணங்கி கேட்டார், குமாரா, பிரபஞ்சத்தின் சத்தியம் சொல்லு என்று. ஆனால் விநாயகர் சிந்தித்தார், உலகமே என் தந்தையும் தாயும், அவர்களைச் சுற்றி வருவதே உலகத்தைச் சுற்றுவதைப் போன்றது. ஆனால் விநாயகர் சிந்தித்தார், உலகமே என் தந்தையும் தாயும், அவர்களைச் சுற்றி வருவதே உலகத்தைச் சுற்றுவதைப் போன்றது. அதனால் அந்த மாங்கனி விநாயகருக்குக் கிடைத்தது. முருகன் திரும்பி வந்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தார். அவனுக்கு கோபம் வந்தது. அறிவை விட முயற்சிக்கு மதிப்பில்லை என்று நினைத்து அவனை விட்டு புறப்பட்டு பழனி மலையில் சென்று தங்கினார்.